ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பருப்பு உருண்டை குழம்பு. ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம பருப்பு உருண்டை குழம்பு செஞ்சிடலாங்க. அதுக்கு நான் எடுத்து வச்சுருக்க பொருள் பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு ஒரு கப்பு நைட்டே ஊற வச்சுட்டேங்க, அதனால் டபுள் ஆகிடும் உங்களுக்கு. அப்புறம் தேங்காய் வந்து 1/4 கப்பு. இந்த பக்கம் தக்காளி ஒரு 3 சைஸ் மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 10 பல், வெங்காயம், குழம்பு மிளகாய்த்தூள், சோம்பு, சீரகம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்ம இந்த குழம்ப செஞ்சிடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து பருப்பு உருண்டைகளை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். கடலப்பருப்பு தான் ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். இதை பருப்பு உருண்டைகளுக்காக செய்கிறதுக்காக நம்ம முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் தேங்காய் துருவல், கொஞ்சம் பூண்டு, ஒரு 3 பல் பூண்டு, உப்பும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்சியில் ஒரு அளவு 1-2 நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நீங்கள் பிடிக்கும்போது இந்த மாதிரி பிடிக்க வரணும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போது இதே ஜாரில் பார்த்திங்கன்னா 1/2 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, அப்புறம் வெங்காயம், தக்காளி, பூண்டு, அப்புறம் தேங்காய் துருவல், அதோட குழம்பு மிளகாய்த்தூள். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3 ஸ்பூன் சேர்க்குறேன். இங்கே புளி தண்ணியும் கரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போது கொஞ்சம் தக்காளியை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா உங்கள் கடாயில் ஒரு குழி கரண்டி எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காயட்டும். 1 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் சோம்பு, கருவேப்பிலை. கடுகு வெடிச்சிட்டுங்க, வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது பிழிஞ்சு எடுத்த தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா ஸ்மாஷ் ஆகி வரட்டும். தக்காளியும் வெந்து வந்தாச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்ச இந்த விழுதை சேர்த்துக்கலாம். அதை வந்து நான் வடக்கறிக்காக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ விழுதை சேர்த்துட்டோம். புளி தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போது மிக்சி அளவு தண்ணி. இப்போது தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது நல்லா கொதித்து வரும்போது தான் நம்ம உருண்டைகளை சேர்க்கணும். நல்லா கொதித்து வரட்டும். மூடி போட்டு மூடிடலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த உருண்டைகளை சேர்த்துடலாம். நீங்கள் சப்போஸ் தண்ணியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பச்சரிசி மாவை சேர்த்துக்கோங்க. எந்த வந்து அப்படியே கெட்டியாக தண்ணி ஊற்றாமல் அரைச்சதால் அப்படியே இருக்குது. இப்போது இதுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் வந்து உருண்டைகளை உருட்டி நம்ம போடலாம். ஒன்று மேலே ஒன்று போடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி போடுங்க. நம்ம இந்த உருண்டை செய்யும்போது, ஒரு பருப்பு உருண்டை குழம்பு செய்யும்போது துவரம் பருப்பு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நான் பியூராக வெறும் கடலை பருப்பு மட்டும்தான் மிக்ஸ் பண்ணேன். அது மட்டும் இல்லைங்க, அன்னைக்கு நம்ம இந்த பருப்பு உருண்டை குழம்பு செஞ்சோன்னா கண்டிப்பாக நீங்கள் வடைக்கறி போட்டுருங்க, ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இந்த அரைச்ச மாவுலேயே கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு வடைக்கறிக்கு யூஸ் ஆகும். அவ்வளோதாங்க. இப்போ உருண்டைகளை போட்டாச்சு. உருண்டைகள் நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம எதுவுமே அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, இருக்கட்டும், பார்க்கலாம். இது எப்படி வெந்துடுத்துன்னு பார்த்தீங்கன்னா அதை மிதந்து மேலே வரும். வேகலைன்னா அதை அப்படியே ஒட்டிக்கோங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்துட்டு அப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுது. அவ்வளோதான், நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பராக பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் செய்யலாங்க.